சீர்காழி அடுத்த நாங்கூர் ஊராட்சியில் 78வது சுதந்திர தின சிறப்பு கிராம சபா கூட்டம் மாவட்ட ஆட்சியர் பங்கேற்று நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். நாடு முழுவதும் 78வது சுதந்திர தின விழா கொண்டாடப்பட்டு வருகிறது. ஆகஸ்ட் 15ஆம் தேதி சிறப்பு கிராம சபா கூட்டம் அனைத்து பகுதிகளில் நடைபெறுவது வழக்கம். இந்நிலையில் மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி ஒன்றியத்திற்கு உட்பட்ட திருநாங்கூர் ஊராட்சியில் சிறப்பு கிராம சபா கூட்டம் நடைபெற்றது. தனியார் மண்டபத்தில் நடைபெற்ற சிறப்பு கிராம சபா கூட்டத்தில் மயிலாடுதுறை மாவட்ட ஆட்சியர் மகாபாரதி கலந்து கொண்டு ஊராட்சியில் நடைபெற்று வரும் பணிகளின் குறித்தும் முடிவுற்ற பணிகள் குறித்தும் விவாதிக்கப்பட்டது. தொடர்ந்து பொதுமக்களிடம் தங்கள் பகுதியில் உள்ள குறைகளை கேட்டறிந்தார். பொதுமக்களின் குறைகளை கேட்டறிந்து அதிகாரிகளுக்கு உடனடியாக அவற்றை நிறைவேற்ற அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டார். இதனைத் தொடர்ந்து அரசு சார்பாக புதிதாக செயல்படுத்த உள்ள திட்டங்கள் குறித்தும் மக்கள் அதை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் எனவும் கேட்டுக்கொண்டார். குடிநீர், சாலை, தெருவிளக்கு உள்ளிட்ட அத்தியாவசிய தேவைகளை உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என மாவட்ட ஆட்சியர் அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டார். கலைஞரின் கனவு இல்ல திட்டம் சார்பாக மாவட்டத்தில் 3600 புதிய வீடுகள் ஆணை பிறப்பிக்கப்பட்டுள்ளது. விட்டுப்போன நபர்களுக்கு அடுத்த தொகுப்பில் வழங்கப்படும் என மாவட்ட ஆட்சியர் உறுதியளித்தார். தொடர்ந்து வேளாண் துறை மூலம் விவசாயிகளுக்கு தென்னை கன்று, விதை நெல், உரம் மற்றும் சுகாதாரத்துறை சார்பாக ஊட்டச்சத்து பெட்டகம் வழங்கப்பட்டது. இதில் ஊராட்சி ஒன்றிய அதிகாரிகள், வட்டாட்சியர், சுகாதாரத்துறை அதிகாரிகள் பலர் கலந்து கொண்டனர். முன்னதாக ஊராட்சி சார்பாக மாவட்ட ஆட்சியருக்கு பரிவட்டம் கட்டி மாலை அணிவித்து பூரண கும்ப மரியாதையுடன் வரவேற்பு அளிக்கப்பட்டது.
News One தமிழை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.